என் கிட்ட ஆட்சி ஒரு 6 மாதம் கொடுத்து பாருங்க. அந்த 6 மாதத்துல எனக்கு தேவை 6 நாட்கள் தான் தேவை. 6 நாட்களில் ஒரு தெருவில் கூட எந்த போதை பழக்கமோ எதுவும் இல்லாம என்னால பண்ண முடியும். ஏன் எப்படி பண்ணுவேன் நான்? காவல்துறைக்கு தெரியாம யாராவது ஒரு கஞ்சா பொருளை விற்க முடியுமா? ஒரு போதை மாத்திரை எங்கேயாவது ஒரு தெருவில் சந்தில் விற்க முடியுமா? அப்படி வித்தாங்கன்னா, நம்ம ஆட்சியில் அப்படி வித்தாங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட். இது போன்ற தமிழ்நாட்டில் ஒரு 10 சப் இன்ஸ்பெக்டர் ஒரே நாள்ல சஸ்பெண்ட் பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு வாரம் சுத்தமா ஆயிடும் தானே. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்படி காவல்துறை அவனை போய் பிடிச்சாங்கன்னா உடனே திமுக மாவட்ட செயலாளர், திமுக நகர செயலாளர் போன் வந்து, சார் அவங்க விட்டுடுங்க சார், நம்மால் சார் அவன். காவல்துறை என்ன பண்றாங்க, எதுக்கியா நமக்கு பிரச்சனை, விட்டுடுறாங்க. இதுதான் நடக்குது. ஏன்னா இந்த பணம், இந்த கமிஷன் எல்லாம் இவங்களெல்லாம் கூட்டு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது யாரு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், உங்கள் வருங்காலம், தமிழ்நாட்டினுடைய வருங்காலம். அதை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை கிடையாது, கவலை கிடையாது. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை நான் பழி சொல்றேன்னா, அவர்தான் காவல்துறைக்கு அதிபர். அவர் பொறுப்புல தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்கிறது. அவர்தான் இதற்கெல்லாம் காரணம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். உங்க வீட்டிலேயோ உங்களுக்கு வன்முறை இல்லா சுகமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும். உங்க வீட்டில் வெளியிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வன்முறை இல்லாத அமைதியான வாழ்க்கை வேண்டும். இதுதான் உரிமை, உங்களுக்குள்ள உரிமை. இதை நீங்க தட்டி கேட்கலாம். இதை கேட்க வேண்டும் என்றுதான் நான் இங்கே வந்திருக்கின்றேன்.